எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க வேண்டுதல் கேட்கப்பட்டதா? நீங்க எத்தனை வருஷமாய் சில காரியத்தை வேண்டிக் கொண்டு இருக்கிறீங்க, ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த வேண்டுதல் கேட்கப்பட்டது. நெடு நாட்களை காத்திருக்கிறீங்களா? இந்த விண்ணப்பம் என் வாழ்க்கையில நடக்கணும் ஆண்டவர், என் குடும்பத்துல இந்த அற்புதம் நடக்கணும் இருக்கிற வெகு நாட்களா போராட்டத்துல இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, அந்த வேண்டுதல் கேட்கப்பட்டதா? அந்த நாட்கள்ல சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் அநேக ஆண்டுகள் குழந்தை இல்லாத சூழ்நிலையில அவன் வயது சென்றவர்களாயிட்டாங்க. ஆனா தேவதூதர் வந்து பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி வாக்கு பண்ணினார். எலிசபெத்துடைய கர்ப்பத்தை திறந்து கர்த்தர் யோவானை தந்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளில் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து வந்த சாபங்கள், தொடர்ந்து வந்த போராட்டங்கள் எல்லாம் நம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நம் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த சாபம் மாறாதான்னு சொன்னீங்களே, இன்னைக்கு பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சாபங்களை நீக்கி கர்த்தர் ஆசீர்வாதத்தை தரப்போறார். சகரியாவையும் எலிசபெத்தையும் ஆசீர்வதித்து யோவானை தந்தது போல நம்ம வாழ்க்கையில இருக்கிற சாபங்களை கர்த்தர் ஆசீர்வாதமா மாத்தி நம்ம இழந்த நன்மைகள் எல்லாம் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில தரப்போறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.